Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோவில் உணவுப் பொருட்கள் தொடர்பான சுவாரஸ்யமான பொதறிவு வினாக்கள், மொத்தம் பத்து பொதறிவு வினாக்கள் வழங்கப்படும். விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கன்னு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய முதலாவது வினா, எந்த உணவுப் பொருள் உலகிலேயே மிகவும் விலையுயர்ந்த மசாலா பொருளாக கருதப்படுகிறது? ஏ கராம்பு, பி குங்குமப்பூ, சி ஏலக்காய், டி மிளகு. சரியான விடை பி குங்குமப்பூ. வினா இரண்டு, இயற்கையாகவே விட்டமின் சி அதிக அளவில் காணப்படும் காய் எது? ஏ உருளைக்கிழங்கு, பி கேரட், சி நெல்லிக்காய், டி கத்தரிக்காய். சரியான விடை சி நெல்லிக்காய். வினா மூன்று, உலகிலேயே அதிக அளவு அரிசி உற்பத்தி செய்யும் நாடு எது? A India, B Indonesia, C Brazil, D China. சரியான விடை டி சீனா. வினா நான்கு, முருங்கைக்காயில் அதிகமுள்ள சத்து எது? ஏ புரதம், பி கார்போஹைட்ரேட், சி நார்ச்சத்து, டி கொழுப்பு. சரியான விடை சி நார்ச்சத்து. வினா ஐந்து, கீழ்கண்டவற்றுள் எது சூப்பர் ஃபுட் என்று அழைக்கப்படுகிறது? ஏ சியா விதைகள், பி மைதா மாவு, சி பாசிப்பயிறு, டி ஆட்டிறைச்சி.
சரியான விடை ஏ சியா விதைகள். வினா ஆறு. தேன் நீண்ட காலத்திற்கு கெட்டுப்போகாமல் இருப்பதற்கான முக்கிய காரணம் என்ன? ஏ அதிக அமிலத்தன்மை, பி அதிக நீர்ச்சத்து, சி குறைந்த சர்க்கரை சத்து, டி மிக குறைவான நீர்ச்சத்து. சரியான விடை டி மிக குறைவான நீர்ச்சத்து. வினா ஏழு. தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் உள்ள செவ்வாழைப்பழம் மிகவும் பிரபலமானது? A Salem, B Tirunelveli, C Erode, D Kanyakumari. சரியான விடை டி கன்னியாகுமரி. வினா எட்டு. கறிவேப்பிலை எந்த தாவர குடும்பத்தைச் சேர்ந்தது? ஏ மல்லிகை குடும்பம், பி புதினா குடும்பம், சி எலுமிச்சை குடும்பம், டி கரும்பு குடும்பம். சரியான விடை சி எலுமிச்சை குடும்பம். வினா ஒன்பது. இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்த உதவும் இயற்கை உணவுப் பொருள் எது? ஏ பப்பாளி, பி வெந்தயம், சி வெண்டைக்காய், டி ஆளி விதை. சரியான விடை பி வெந்தயம். இன்றைய பத்தாவது மற்றும் இறுதி வினா. தமிழரின் பாரம்பரிய உணவு முறையில் ஜீரண சக்தியை அதிகரிக்க உணவின் இறுதியில் உண்ணும் பழக்கம் எது? ஏ தயிர், பி ஊறுகாய், சி வெற்றிலைப்பாக்கு, டி பாயாசம்.
சரியான விடை சி வெற்றிலை. இந்த video பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தா ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் இதே போன்ற சுவாரஸ்யமான தகவலுடைய வீடியோக்களை அடுத்த வீடியோக்களில் பார்ப்போம். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளித்தீங்கண்டு. Thank you.